வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக எங்கே போனேன்னா, என்னுடைய அப்பனான ஈசனை பார்க்கறதுக்கு போகிறேன். அது ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஆயிரக்கணக்கான வடிவில் லிங்க ரூபத்தில் அவரை தரிசிக்கிறதுக்கு கோடிலிங்கம் தபோவனத்துக்கு நான் புறப்பட்டு போனேங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கோயிலாக இருந்தது.
பதினெட்டு சித்தர்களும் தவம் புரிஞ்ச இடம்னு சொல்கிறாங்க. நிறைய இருக்குது. லட்சக்கணக்கில் இங்கே சிவலிங்கம் இருக்குது. அதையும் நீங்கள் இப்போ தரிசிக்கலாம். வாங்க எல்லாரும் இப்போ இந்த கோயில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இதோட சிறப்புகளை பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் லிங்கம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ
சுருளி அருவி மற்றும் கோடிலிங்கம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப புண்ணிய ஸ்தலங்களாக நம்ம பார்க்குறோம். மேலும் இதில் பக்தர்கள்லாம் இங்கே வந்து வழிபடுறாங்க. யாரெல்லாம் இந்த அருவிக்கு வராங்களோ அவங்க அப்படியே சுற்றுலா பயணிகள் எல்லாரும் இந்த பிரபலமான இடத்துக்கும் வந்துட்டு போகிறாங்க. சுருளி மலையோட இயற்கை அழகு, அதை சுற்றி உள்ள திராட்சை தோட்டம், இதெல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இந்த சுருளி மலையில கோடிலிங்கம் அப்புறம் பர்வதவர்தினிங்கிற கோயிலும் இருக்குங்க. இது தனியார் க அறக்கட்டளை மூலமாக அது நிறுவப்படுது. இந்த கோயிலில் ஆயிரக்கணக்கான லிங்கம் இருக்குங்க. இந்த லிங்கங்கள்ல எல்லாமே பக்தர்களாக பிரதிஷ்டை செய்யப்பட்டவர் தான். இந்த லிங்கங்கள் இங்கேயே செய்து பக்தர்களாக பிரதிஷ்டை செய்வது தான் வழக்கம். தற்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆலயத்துல எழுபத்தி ரெண்டு அடியில் பிரம்மாண்ட லிங்கம் இருக்குங்க. அது நம்ம தூரத்துல வரும்போதே பார்த்துடலாம். அந்த லிங்கம் அவ்வளோ பெருசா இருக்கு. இங்க எப்போதும் அமைதியான சூழ்நிலை இருக்குங்க.
சூழலில்
தியானம் விரும்புறவங்க எல்லாரும் அங்க போகலாம், சூப்பரா இருக்கும். தியானத்தை விரும்புறவங்களுக்கெல்லாம் அந்த போதி மரம் அப்படின்னாலே தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த கோடிலிங்க பர்வத வர்தினி ஆலயம்தான் அப்படின்னு சொல்லலாம். இங்கு தியானம் செய்வதற்குன்னே பல சித்தர்களின் சிலைகள்லாம் செதுக்கப்பட்டு வச்சிருக்காங்க. மேலும் இங்க கூடுதலா புத்தர், விவேகானந்தர், வள்ளலார் எல்லாருடைய சிலையும் இருக்குங்க. தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள்லாம் இங்க வந்து போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க.
இதில் என்னுடைய சோக கதையும் கொஞ்சம் கேளுங்க. என்னென்னா, முக்கியமான செல்ஃபி ஸ்டிக்கை எடுத்துகிட்டே போகலை. நம்ம இப்போ பார்க்குற தூரத்தில் பார்க்குறது தாங்க சித்தருடைய சிலைகள்லாம் இருக்குது அந்த இடத்துல. ஆக்சுவலாக நான் செல்ஃபி ஸ்டிக்கை கொண்டு போகாமல் லைவ் எடுத்து எல்லாம் ஷேக் ஆகிடுச்சுங்க. ரொம்ப சேட் ஆகிட்டேன். அப்புறமா மனசை தேத்திக்கிட்டேன். சரி வீடியோ இதை மட்டும் எடுத்துட்டு அதை போடலாம் அப்படின்னுட்டு உங்களோடெல்லாம் ஷேர் பண்ணலான்னு நினச்சது முடியாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா, இதுதான் நந்தி கால பைரவி. பைரவி இது பைரவர் கிடையாது, பைரவி. நுழைஞ்சதுமே இருக்குது லெஃப்ட் சைடில் பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கால பைரவி சிலை. சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த கோயிலை பற்றி மனசே வரல வெளியில் வர்றதுக்கே, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. எல்லா சிலையும் ஈவினிங் வரணும் போல் இருந்தது. ஆனால் நான் உடனே வந்துட்டேன். இதுதான் வந்து சகசரலிங்கத்துக்கு முன்னாடி இருக்கிற நந்தியம்பெருமாள். பாருங்க, இதுதான் சகசரலிங்கம். இங்கே நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன், கிருஷ்ணர் ராதா. இந்த நந்தி பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்தது. அடுத்து நடராஜர் இருந்தாங்க. இதுதான் மாணிக்க வாசகர். அப்புறம் பதினெட்டு சித்தர்களுடைய சிலைகளை அங்கே அங்கே வச்சுருந்தாங்க. ஸ்ரீராமர், மாணிக்க வாசகர், விஸ்வகர்மா தேவ தச்சருடைய சிலை தத்ரூபமாக இருந்தது. அப்புறம் இந்த பரிகார பூஜைகளுடைய சிறப்புக்கள்லாம் அந்த போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க. அதை ஃபுல்லுமே என்னால் வாசிக்க முடியாதனால நான் அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லிங்கம், இது ரொம்ப விசேஷமானது. இங்கே தான் உட்காந்து எல்லாருமே தியானம் பண்ணுறாங்க. ஆனால் டூரிஸ்ட் மக்கள் வந்துகிட்டே இருக்கறனால ஒன்றும் செய்ய முடியல, சத்தமாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஐம்பது ரூபாய் கொடுத்து உள்ளே போனால் இந்த பெரிய இந்த பெரிய நந்தியும் அதுக்கு முன்னாடி பெரிய லிங்கமும் இருக்குது. எழுபத்தி ரெண்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான லிங்கம் இருக்குங்க. இதுக்குள்ளே போனால் மூணு டெக்கு மாதிரி வச்சுருக்காங்க. கீழே வந்து பஞ்சமுக விநாயகர், அதுக்கு அடுத்து மேலே போனோம்னா பள்ளிக்கொண்ட பெருமாள். இது ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்து இங்கே தான் ரொம்ப பெருசு.
என்னங்க, எல்லாருக்கும் இதை பார்க்கும்போது போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? மறக்காமல் என்னுடைய இந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.